Hi friends, welcome to Chennai hot samayal. நண்பர்களாக எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நீங்கள் எல்லாம் சந்தோஷமாக இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். ஒரு வருஷ காலமாக பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் சில தவிர்க்க முடியாத காரணத்தினால வீடியோ பண்ண முடியலைங்க. இப்போ வந்து நான் உங்ககிட்ட நேரடியாக முகத்தை காட்டி வீடியோ பண்ணணும்னு ஆசைப்பட்றேன். இனி தொடர்ந்து வீடியோ வரும். நம்ம சேனலுக்கு உங்களுடைய அன்பையும் ஆதரவையும் கொடுங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் வந்து குழி பணியாரம் பண்ணியிருக்கோம். இது வந்து ராகி மாவில் பண்ணியிருக்கோம், ரொம்ப சத்தானது. ஸ்டெப் அண்ட் ஸ்டெப்பாக இந்த பணியாரம் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
பணியாரம் செய்ய என்னென்ன தேவைன்னு பார்த்துடலாமாப்பா? குட்டி பவுலில் ரெண்டு பவுல் அளவுக்கு நான் மாவு எடுத்திருக்கேன். மாவு எவ்வளோ வேணாலும் எடுத்துக்கலாம், அதுக்கேற்றது போல் இனிப்பு நம்ம கரெக்ட் பண்ணிக்கணும், அவ்வளவுதான். இப்போ ரெண்டு பவுல் மாவு வந்து சேர்த்தாச்சு. வெல்லம் தான் நான் சேர்க்குறேன், சர்க்கரையில் கூட நீங்கள் வந்து செய்யலாம். வெல்லத்தை எடுத்து நல்லா பொடியாக இடித்தாச்சு. சுத்தமான வெல்லன்றதுனால இதை நான் இடித்து சேர்க்குறேன். வெல்லம் வந்து சரியில்லைன்னா கொஞ்சம் வந்து அதில் மண் அதெல்லாம் இருக்கிற மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் சுடுதண்ணியில் போட்டுட்டு வடிகட்டி இதில் சேர்த்துக்குங்க. வெல்லம் சேர்த்ததுக்கப்புறம் நாலு முட்டை நான் எடுத்திருக்கேன். ஒரு சிலருக்கு வந்து முட்டை வேணாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா பட்டர் சேர்த்து நீங்கள் இந்த குழி பணியாரத்தை செய்துக்கலாம். இப்போ நாலு முட்டையும் பீட் பண்ணிக்கலாம். குட்டியான பவுலில் நான் எடுத்துட்டு அதனால கொஞ்சம் சிரமமாக இருக்குது. நீங்கள் வந்து தாராளமாக ஒரு பெரிய பவுல் எடுத்து இதில் அடித்து சேர்த்துடுங்க. வெல்லம், மாவு, முட்டை இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. நல்லா கலந்ததுக்கப்புறம் அதுவே நல்லா இலகி பணியார மாவு பதத்துக்கு வந்துடுச்சு. வேர்க்கடலை கொஞ்சம் எடுத்து தோலெல்லாம் எடுத்துட்டு தட்டிட்டு இதில் பாதி வந்து சேர்க்குறேன். இது ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு தான் வேர்க்கடலை, அதிகமாகலாம் இல்லை. வேர்க்கடலை எவ்வளோ வேணாலும் போடலாம், அதில் இருக்க ஹெல்த்தி வந்து எல்லாருக்குமே தெரியும். வேர்க்கடலை சேர்க்கறதுக்கு முன்னாடி மாவை வந்து ஒரு பத்து நிமிஷம் அப்படியே வச்சுடுங்க. அதுக்கப்புறம் எடுத்து வேர்க்கடலையை சேர்த்துக்குங்க. சில பேருக்கு வேர்க்கடலை பிடிக்காது. பிடிக்காதவங்க வந்து முந்திரி பருப்பு எடுத்து கட் பண்ணி சேர்த்துக்கலாம். பாதாம் பருப்பும் கட் பண்ணி சேர்க்கலாம். திராட்சை போட்டும் பண்ணலாம், நம்ம விருப்பம்தான் எல்லாமே. இப்போ மாவு வந்து ரெடியாக இருக்குது. குழிப்பணியார சட்டியில் கொஞ்சமாக ஆயில் சேர்த்துட்டு நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் சிம்மில் போட்டுட்டு இந்த மாவை நம்ம எடுத்து அதில் ஊற்றணும். எப்போவுமே பணியார சட்டி பார்த்திங்கன்னா நல்லா ஹீட் ஏறினதுக்கப்புறம் ஆயில் போட்டு கம்மி பண்ணி வச்சுட்டு நீங்கள் இந்த மாதிரி ஊற்றி எடுத்தீங்கன்னா சூப்பராக வரும். அவ்வளோதான்ப்பா. உங்களுக்கு எவ்வளோ பெருசு வேணுமோ அதுக்கேற்றது போல் நீங்கள் இதை குட்டி குட்டியாகவும் செய்யலாம், நல்லா வந்து பெருசு பெருசாக குண்டு குண்டாகவும் செய்யலாம்.
வெந்துடுச்சு. நல்லா செவக்க வெந்ததுக்கப்புறம் எடுத்திங்கன்னா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ராகி மாவுன்றதுனால கலர் வந்து இப்படி தான் வரும். கொஞ்சம் ஹீட் ஆனதுக்கப்புறம் கருப்பாயிடும். நீங்கள் பார்த்து பக்குவமாக எடுத்துக்கோங்க. ரொம்ப ரொம்ப சுவையான ஹெல்த்தியான ராகி மாவு குழி பணியாரம் ரெடி ஆயிடுச்சு. எவ்வளோ நல்லா வந்திருக்கு பாருங்கள். இது மேலே வேர்க்கடலையெல்லாம் தெரியறதுனால பார்க்கும்போதே சாப்பிடணும் போல் இருக்கும். பார்க்கும்போது மட்டும் இல்லை, சாப்பிடும்போதும் இதில் போட்டிருக்க வேர்க்கடலை நம்ம பல்லில் ஒன்று ரெண்டு கடிபடும் போது நல்லா கமகமன்னு வாசனையோட ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு முறை ட்ரை பண்ணிவிட்டு உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். ரொம்ப சாஃப்டான சத்தான குழி பணியாரம் ரெடி. அடுத்தடுத்த அப்டேட் உங்களுக்காக வந்துக்கிட்டே இருக்குது. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கங்க ஃப்ரெண்ட்ஸ். நன்றி.